வணக்கம் நண்பர்களே, Vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது rural development and Panchayat Raj department சார்பாக ஏற்கனவே ஒரு அறிவிக்கை வெளியாக இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகள் எதுவும் கிடையாது, எக்ஸாம் எதுவும் கிடையாது, அப்ளை மட்டும் பண்ணுங்கள். அந்த அப்ளை பண்ண லிஸ்ட்லேருந்து ஒரு நேர்முக தேர்வு வச்சு அதில் தேவையான நபர்களை தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிறத அந்த அறிவிக்கை. அந்த அறிவிக்கை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த அறிவிக்கைக்கான கடைசி நாள் என்று அதை ஞாபகப்படுத்த தான் இந்த பதிவு. என்ன போஸ்ட்டுக்கான அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி இருக்கு இல்லையா, ஒரு ஊர்லேயும் ஊராட்சி ஒன்றியம் இருக்கு இல்லையா, அந்த ஊராட்சியில் செயலாளர் பதவிக்கான விண்ணப்பம் தான் இப்போ வரைக்குமே வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதுக்கான கடைசி நாள். நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை அப்ளை பண்ணால் மறந்துருந்தீங்கன்னா தயவு செய்து இன்னைக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதற்கு தேர்வு இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்ன எக்ஸாம் எதுவும் கிடையாது. நீங்கள் அப்ளை மட்டும் பண்ணுங்கள். அந்த உங்களோட அப்ளிகேஷனை பார்த்துட்டு செலக்ட் பண்ணி உங்களை கூப்பிடுவாங்க. உங்களை கூப்பிட்டு உங்களுக்கான ஒரு சின்ன நேர்முக தேர்வு இருக்கும். நீங்கள் தகுதியான நபராக இருந்தால் அதில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். இது ஒரு அரசு பணி தான், சரியா? இது சொந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து லெவல்லையே உங்களுக்கு வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது ஏற்கனவே இந்த விளம்பரத்தை பார்த்துருப்பீங்க. விளம்பரத்தை பார்க்காதவங்க அங்கே பாருங்கள், இந்த லிங்க்கில் கொடுத்துருக்காங்க இல்லையா, விளம்பரத்தை பார்க்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போனீங்கன்னா மாவட்ட வாரியாக நீங்கள் அரியலூர் மாவட்டமாக இருந்தால் அரியலூர் கிளிக் பண்ணிங்கன்னா அரியலூரில் எத்தனை வேகன்சி அப்படிங்கிற அந்த அறிவிப்பு எல்லாமே இருக்கும். மாவட்ட வாரியாக அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள். என்னங்க அறிவுரை? நம்ம ஏற்கனவே TNPSC எக்ஸாமினேஷனுக்கெல்லாம் சில அறிவுரைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு சில அறிவுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை நிரப்புவதற்கு முன் விண்ணப்பிக்கும் மாவட்டங்களால் வழங்கப்படும் விரிவான விளம்பரத்தை படிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை படிச்சுக்கோங்க. அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ரெண்டாவது, விரிவான விளம்பரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பதவிக்கு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தேவையான தகுதிகள் உங்களிடம் இருப்பதாக நீங்கள் திருப்தி அடைந்தால் மட்டுமே இணையவழி விண்ணப்பத்தை நிரப்ப தொடரவும். இல்லை என்றால் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். சில தகுதிகள் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த தகுதிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா மட்டும் நீங்கள் விண்ணப்பித்தா போதும். அந்த தகுதி என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தயவு செய்து விண்ணப்பம் செய்ய வேண்டாம், அதை நிராகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, ஒரு முறை செலுத்தப்பட்ட கட்டணம் எந்த சூழ்நிலையிலும் திரும்ப பெறப்படாது அல்லது வேறு தேர்வுக்கு இந்த கட்டணத்தை இருப்பில் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விண்ணப்பதாரர்களின் தகுதியினை தீர்மானிப்பதற்கான தேதி இணையவழி ஆட்சேர்ப்பு படிவத்தை சமர்ப்பிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்ட இறுதி தேதியாக இருக்கும். நான்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவறான தகவல்களை சமர்ப்பிப்பது நிராகரிக்கப்படுவதற்கு வழிவகுக்கும் என்பதால் விண்ணப்பதாரர்கள் தங்கள் அனைத்து விவரங்களையும் இணையவழி ஆட்சேர்ப்பு விண்ணப்பத்தில் கவனமாக நிரப்ப அறிவுறுத்தப்படுகிறார்கள். சில பேர் வேணும்னா நம்ம தவறு செய்ய மாட்டோம். 89ல் பிறந்த அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம், கவனக்குறைவினால 88ன்னு கைப்பட்டு போயிடும் இல்லையா? அந்த மாதிரியான தவறுகளை செஞ்சிடாதீங்க. அது என்ன ஆகும், உங்களோட விண்ணப்பத்தை நிராகரிப்பு செய்ய அது உறுதுணைக்கு வந்துடும், சரியா? ஐந்தாவது, விண்ணப்பதாரர்கள் ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஒரே ஒரு இணைய ஆள் சேர்ப்பு விண்ணப்பத்தை மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். ஒருத்தர் ரெண்டு விண்ணப்பங்கள் பண்ணக்கூடாது, ஒருத்தருக்கு ஒரு விண்ணப்பம் தான். ஆறாவது, பரிந்துரைக்கப்பட்ட அத்தியாவசிய தகுதிகள் குறைந்தபட்ச தகுதியாகும். குறைந்தபட்ச தகுதியில் இல்லாத விண்ணப்பதாரர்கள் ஆள் சேர்ப்பு தேர்வு நேர்காணலுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட மாட்டாங்க. சில தகுதிகளை சொல்லியிருக்காங்க. அந்த தகுதியில் இல்லாத ஆட்கள் வந்து அப்ளை பண்ணால் கூட அவங்கள நாங்கள் கூப்பிட மாட்டோம். இது வந்து உங்களோட குறைந்தபட்ச தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழாவது என்ன அப்படின்னு பாருங்க, விண்ணப்பத்தில் கூறப்பட்டுள்ள அனைத்து அறிக்கைகளும் விண்ணப்பதாரர்கள் அறிவுக்கு உட்பட்டு உண்மையாகவும் முழுமையாகவும் இருக்கும் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் தவறான தகவல்கள் அதில் வழங்கப்பட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்பதை விண்ணப்பதாரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது நிறைய தேர்வுகள் அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தெரியும். ஏன்னா ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸில் உண்மையான தகவல் மட்டும் தான் கொடுக்கணும். பொய்யான தகவல் நம்ம ஒரு வேலை கொடுத்தா நம்ம மேலே தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது புது விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. மேலே உள்ள அந்த வழிமுறைகளை நாம் கவனமாக படித்து புரிந்து கொண்டேன் என்றும், மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து வழிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றும் இதன் மூலம் அறிவேன். விரிவான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தகுதி நிபந்தனைகளை, கல்வி மற்றும் அனுபவம் போன்றவை நான் பூர்த்தி செய்கிறேன் என்றும் அறிவேன் சொல்லி என்ன பண்ணோம், இதுக்கு நாம் ஒப்புதல் கொடுக்கணும். அதே தான் கீழே ஆங்கிலத்திலையும் கொடுத்துருக்காங்க. இதை கவனமாக படிச்சுக்குங்க. இதெல்லாம் ஓகேங்கிற பட்சத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த விளம்பரத்தை பார்க்க முதல் லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் காஞ்சிபுரமா, செங்கல்பட்டா, இல்லை தஞ்சாவூரா, நாகப்பட்டினமா, பெரம்பலூரா, உங்கள் மாவட்டத்தில் என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது, அவங்க என்னென்ன தகுதியில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு எனக்கு அந்த தகுதி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் நம்புகிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த பதவியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி. நல்ல பதவி தான். வழக்கமாக எல்லாருமே வந்து தேர்வுகள் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் தேர்வு எழுதி என்னால் போக முடியல, நேரடியாக நீ இன்டர்வியூ கூப்பிட்டா நல்லா நான் வந்து பதில் சொல்லுவேன், நல்லா நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சில பேர் நம்பியிருப்பாங்க. அவங்களுக்கான இது உன்னதமான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தேர்வு கிடையவே கிடையாது. நீங்கள் தகுதிகளிலிருந்து அப்ளை பண்ணீங்கன்னா உங்களை நேரில் கூப்பிடுவாங்க. நேரில் கூப்பிட்டு உங்கள்கிட்ட ஒரு இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்கள திருப்திகரமாக நீங்கள் பதிலை கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தேர்வாகி ஊராட்சி செயலாளர் பதவியில் உங்கள் சொந்த மாவட்டத்திலேயே உங்கள் சொந்த ஒன்றியத்திலேயே நீங்கள் அந்த பதவியை வகிக்கலாம். இன்றைய கடைசி தேதி மறந்துடாதீங்க, அப்ளை பண்ணிவிடுங்க. அதே போல் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தால் இந்த தகவலை தெரிவிங்க, அவங்களும் அப்ளை பண்ணட்டும். யாருக்கு கிடைச்சாலும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.